தமிழ்நாடு தான் டாப் லிஸ்ட்ல இருக்கு இந்த சைபர் கிரைம் கேசஸ்ல இப்போ ரிஜிஸ்டர் ஆகிறதுக்கு. லைக் லாஸ்ட் ஒரு 11 மந்த்ஸ்ல அரௌண்ட் 2 lakh cases வந்து சென்னையில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்தது வந்து ரிஜிஸ்டர்டு கிரைம், பட் அன்ரிஜிஸ்டர்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை விட 10xஆக இருக்கும். பட் டவுன் the line வந்து இந்த கேசஸ் வந்து இன்னும் நீங்கள் ஸ்பைக் அதிகமாக தான் போகும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
மெயினான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கூட இந்த பர்சனல் லோன் ஆப் மூலிமா ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறது தான்.
உங்கள் மொபைலில் இருக்கிற கான்டாக்ட்ஸும் இமேஜஸ், கேலரியில் இருக்கிற இமேஜஸ், இது எல்லாமே வந்து அவங்களோட பேக் அண்ட் சர்வருக்கு போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை பே பண்ணல அப்படின்னும் போது அதை வச்சு பிளாக்மெயில், உங்கள் ஃபோட்டோ எடுத்து மாஃப் பண்ணி நீங்கள் ஒன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதோட விட மாட்டாங்க, திரும்ப வந்து உங்ககிட்ட காசு கேட்பாங்க. லோன் எடுத்தோம் கொடுத்தோம்னு இல்லை, பிளாக்மெயில் மாதிரி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்.
ஒரு பிளாக்மெயில் மாதிரி போயிட்டு. ஓகே.
அது இது வந்து லிட்ரல் கந்தவெட்டி தான்
இப்போ சப்போஸ் நான் வந்து அந்த ஆப்பை தெரியாமல் டவுன்லோட் பண்ணிட்டேன், இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்டாங்க, நான் ஒரு டைம் கட்டிட்டேன், ஐ மீன் வாங்கிட்டு நான் திருப்பி கட்டிட்டேன், அதுக்கப்புறம் நான் ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அன்இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் என் டேட்டாஸ் அவங்ககிட்ட இருக்குமா?
இருக்கும். தி மொமெண்ட் உங்களுடைய ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அப்போது உங்கள் ஃபோனில் என்ன டேட்டாலாம் இருந்ததோ அந்த டேட்டா எல்லாமே இருக்கும்.
ஓகே, ஒன் டைம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாலே
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த ஆப்பை
இப்போ தான் புதுசாக ஃபோன் வாங்கியிருக்கேன், அதில் ஃபோட்டோஸ் கான்டாக்ட் எதுவுமே கிடையாது, எனக்கு அந்த வெறும் லோன் ஆப் மட்டும் இருக்குன்னா அவனால எந்த டேட்டா எடுக்க முடியாது.
எந்த டேட்டாவும் எடுக்க முடியாது. அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க நிறைய பேர்.
ஓகே,
ஸ்கேமை வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அவனையே ஸ்கேம் பண்ணுறதுக்காக.
ஸ்கேம். மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு எடுக்க போகிற டாபிக் வந்து ரொம்பவே ஒரு சென்சிட்டிவான டாபிக், ரொம்ப முக்கியமான டாபிக். ஏன்னா இந்த டிஜிட்டல் ஏரால நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறது, அதாவது நான் ஃபேஸ் பண்ணியிருப்பேன், நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் இந்த டிஜிட்டல் ஏரால cyber security ப்ராப்ளம் தான். இந்த பைரசி, ப்ரைவசி, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம கூட Sathish the cyber crime expert நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
Super sir. Sir இப்போ நான் இந்த இன்டர்வியூ எதுக்காக வச்சுருந்தோன்னா, நான் ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்தேன் சார். ஸோ தமிழ்நாடு தான் டாப் லிஸ்ட்டில் இருக்குது இந்த சைபர் கிரைம் கேசஸில் வந்து ரிஜிஸ்டர் ஆகிறதுக்கு. லைக் லாஸ்ட் ஒரு 11 மந்த்ஸில் அரௌண்ட் 2 lakh cases வந்து சென்னையில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பார்க்கும்போது ஷாக் ஆயிருச்சு. 2 lakh cases online fraud, online theft இந்த மாதிரி மேட்டர்ஸில் இருக்குன்னா அப்போ எவ்வளோ சென்சிட்டிவான ஒரு விஷயம் வெளியில் வராமல் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு மேட்டராகவே இருக்குது. ஏன்னா இப்போ எக்கச்சக்கமான பேர்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்துருச்சு. ஸோ அந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ் நடக்கிற அந்த ஸ்கேமுங்கிறது ரொம்பவே பெருசாக இருக்குது. ஸோ இது எப்படி சார் பார்க்குறீங்க? ஃபர்ஸ்ட் இந்த தமிழ்நாடு இந்த டாப் லிஸ்ட்டில் இருக்குங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து லைக் ஏன் தமிழ்நாடு டாப் லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அரவுண்ட் அக்ராஸ் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu is like well ahead of மற்ற ஸ்டேட் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அது இல்லாத இங்கே வந்து நிறைய எஜுகேட்டட் அண்ட் டெக்னாலஜிக்கு வந்து நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நூக் அண்ட் கார்னரில் எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே இப்போ அட்வான்ஸ்டாக வந்து அடாப்ட் பண்ண, டெக்னாலஜிக்கு அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தது வந்து ரிஜிஸ்டர்டு க்ரைம், பட் அன்ரிஜிஸ்டர்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை விட 10xஆக இருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க, பண்ணாமல் தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. ஸோ இது சைபர் கிரைம் கேஸ் இன்னும் போக போக இன்க்ரீஸ் தான் ஆகும். ஏன்னா இப்போ தான் மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் வந்திருக்கு. நமக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தால் ரிப்போர்ட் பண்ணணுன்ற ஒரு அவேர்னஸ் வந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் பேர் வந்து பண்ணால் எதுவும் நடக்காதுன்ற ஒரு இன்டென்ஷனில் பண்ணவும் மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து பயந்துட்டு, வீட்டுக்கு பயந்து, ஏன்னா தெரியாமல் நடந்திருக்கும், வீட்டில் தெரிஞ்சால் திட்டுவாங்கன்ற ஒரு பயத்தால் ரிப்போர்ட் பண்ணாமலேயும் இருக்கலாம். பட் டவுன் the line வந்து இந்த கேசஸ் வந்து இன்னும் நீங்கள் ஸ்பைக் அதிகமாக தான் போகும். ஒரு இதுக்கு தான் நீங்கள் இப்போ எதிர்பார்க்கலாம்.
புரியுது.
ஸோ இதில் சர்ப்ரைஸ் ஆகிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம டெக்னாலஜிக்கு அடாப்ட் ஆகிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஸ்டார்டிங் ஃபேஸ் அண்ட் இது இன்க்ரீஸ் தான் ஆக போகுது நாளடைவில்.
ஓகே.
ஏன்னா ஸ்கேமு, இந்த சைபர் ரிலேட்டட் த்ரெட்ஸ் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். That is for ever, அதுக்கு ஸ்டாப்பே கிடையாது.
ம்.
பட் அதை நம்ம எப்படி அவேர்னஸ் எடுத்துகிட்டு போகிறோம், எல்லாரும் மக்கள் எப்படி அதை தெரிஞ்சுக்கிட்டு அதில் விக்டம் ஆகாமல் இருக்காங்கன்னா அப்போது it will reduce.
Okay.
அது வரலும் இது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும்.
Okay sir. ஏன்னா இப்போ நம்ம இதில் மெயினான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கூட இந்த பர்சனல் லோன் ஆப் மூலிமா ஒருத்தர் சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறது தான். ஸோ இதுவுமே under comes cyber security theft தான். ஸோ அப்படிங்கும்போது இந்த பர்சனல் லோன் ஆப் இப்போது நிறைய பேருக்கு நிறைய இந்த ஆண்ட்ராய்டு ஆப்ஸ் மூலிமா நிறைய பேருக்கு நிறைய வருது. இல்லைன்னா அவங்க வந்து ஏபிகே டவுன்லோட் பண்ணி அது மூலிமா அவங்க வந்து காசு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. பட் நீங்கள் இப்போ ஃபேஸ் பண்ண நீங்கள் பார்த்த இந்த பர்சனல் லோன் ஆப் இதை விட கொடுமையாக இருந்திருக்கா சார்? லைக் இது ஏன்னா இது ரொம்பவே கொடுமை. ஏன்னா அவங்களோட உடைமைகள், அவங்க ஃபோனில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க நாங்கள் எடுத்துப்பாங்க. பட் காசும் கொடுத்துட்டு அதை நீங்கள் 4 நாளுக்குள்ளே கட்டணும், 5 நாளுக்குள்ளே கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ இது எப்படி சார் பார்க்குறீங்க? நீங்கள் அனுபவிச்ச ஏதாச்சும் ஒரு கேஸ் பற்றி சொல்லுங்க.
ஸோ இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் வந்து நடக்கு. ஒரு சில டைமில் என்னன்னு பார்த்தீங்கன்னா காசு வந்து அவங்களா வாண்டடாக கொடுத்துருவாங்க. எக்ஸ்ட்ரா வந்து இப்போ நீங்கள் ஒரு 5,000 கேட்குறீங்கன்னா 10,000 மாதிரி உங்களுக்கு கொடுத்து உங்களை வந்து மிரட்டி வந்துவாங்க. ஸோ the moment நீங்கள் அந்த ஆப்பை வந்து உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ண உடனே அப்போவே அது பர்மிஷன்லாம் உங்களுக்கு கேட்கும். லைக் உங்களுடைய ஃபோட்டோ, நீங்கள் செல்ஃபி எடுப்பீங்க, வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க. செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ இது பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் அவங்க உங்கள் மொபைலில் இருக்கிற கான்டாக்ட்ஸும் இமேஜஸ், கேலரியில் இருக்கிற இமேஜஸ் இது எல்லாமே வந்து அவங்களோட பேக் அண்ட் சர்வருக்கு போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை பே பண்ணல அப்படின்னும் போது அதை வச்சு பிளாக்மெயில், உங்கள் ஃபோட்டோ எடுத்து மாஃப் பண்ணி உங்களுடைய கான்டாக்ட்ஸில் இருக்கிற ரிலேஷன்ஸ்க்கு எல்லாருக்கும் வந்து அனுப்ப. ஏன்னா அவங்க கால் லாக் பார்த்தாலே தெரியும், நீங்கள் அந்த கால் லாகும் போயிடும். ஸோ நீங்கள் யார்கிட்ட ஃப்ரீக்வெண்ட்டாக பேசுறீங்கன்னு தெரியும். ஸோ அவங்களுக்கெல்லாம் மெசேஜ் அனுப்புகிற மாதிரி வந்து த்ரெட்டன் பண்ணுவாங்க.
ஓகே.
நீங்கள் வந்து காசு அனுப்பலைன்னா இப்போது நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இவங்களுக்கெல்லாம் நான் உடனே இந்த மெசேஜ் அனுப்ப போகிறேன் அப்படின்னு உங்களுடைய மாஃப் பண்ண உங்களுடைய நூடாக உங்களை வந்து ஃபோட்டோ இது ஃப்ரேம் பண்ணி அதை வந்து மிரட்டுவேன், மிரட்டி உங்களுக்கு வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு ஒரு சில பேர் பயந்து என்ன பண்ணுவாங்க, காசு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதோட விட மாட்டாங்க, திரும்ப வந்து உங்ககிட்ட காசு கேட்பாங்க.
Okay.
It's not like loan எடுத்தோம் கொடுத்தோம்னு இல்லை, பிளாக்மெயில் மாதிரி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்.
ஒரு ஒரு பிளாக்மெயில் மாதிரி போயிட்டு. ஓகே.
அது நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா திரும்ப இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து இன்னும் ஒரு 1 or 2 டேஸ்க்கு அப்புறம் திரும்ப உங்களை மிரட்டி உங்ககிட்ட காசு வாங்குவாங்க. The moment you realise அது ஒரு ஸ்கேமு, அவங்க நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. ஏன்னா நிறைய பேர் என்ன பயப்படுவாங்கன்னா, இதனால நம்ம சிபில் ஸ்கோர் வந்து அடி வாங்குமோ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோட ரெகுலேஷன் எது கீழேயும் வராது.
ம்.
இது எல்லாமே ஓகே. இது வந்து லிட்ரல் கந்தவட்டி தான், ஆன்லைனில் பண்ணுறது தான்.
ஓகே.
ஆஃப்லைனில் நம்ம வந்து வட்டி காசு கொடுக்குற மாதிரி இவங்க ஆன்லைனில் கொடுக்குறாங்க. அங்கே யார் என்ன அதுக்கு ஒரு ரெகுலேஷன் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இது வந்து இவங்களா கஸ்டமைஸ் பண்ண டெவலப் பண்ண ஆப்பு, அதை வச்சு அவங்க வந்து அமௌண்ட்டு தராங்க. அதனால் இதுக்கு வந்து பயப்படணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் காசு தெரியாமல் எடுத்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் கட்டில் உங்களை பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னா ஒன்றுமே பண்ணாதீங்க. தயவு செஞ்சு உங்கள் ஃபோனை ஒரு நாள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதோட விட்டுருங்க, எந்த பிரச்சனையும் வராது.
அது ஃபோட்டோஸும் மெசேஜ் அனுப்ப மாட்டாங்களா சார்? இந்த மாதிரி இந்த கார்டு மேலே சொல்கிறது.
இல்லை அதான் அது வந்து த்ரெட்டன் தான் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 பேருக்கு வந்து அனுப்பலாம், ஓகே.
ஓகே.
பட் நீங்கள் வந்து உங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் ஒன்று வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஸ்கேம் பண்ணுறாங்க, ஸோ நம்பாதீங்க அப்படின்னு ஒரு வச்சுட்டு நீங்கள் வாட்ஸ்அப் ஒரு நாள் நீங்கள் ஆன்லைன் போகாமல் அப்படியே உங்களை ஐசோலேட் பண்ணிட்டு இருந்தீங்கனாலே it will pass. But the moment நீங்கள் வந்து கொடுக்க பயப்படுறீங்கன்னு தெரிஞ்சாலே அவங்க விட மாட்டாங்க. அதோட வந்து உங்கள் ஃபேமிலி இதில் உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ ஏதாவது நீங்கள் கேலரியில் வச்சு அதெல்லாம் எடுத்தாங்கன்னா அந்த ஃபோட்டோலாம் வச்சு ரிட்டர்ன் பண்ணுவாங்க.
ஓகே.
பட் நீங்கள் வந்து அதுக்கு பயப்படாமல் ஸ்ட்ராங்காக ஃபேஸ் பண்ணீங்கன்னா அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க வந்து ஏன்னா நீங்கள் மட்டும் அவங்களுக்கு கஸ்டமர் கிடையாது, உங்களை மாதிரி 1000 பேர் இருப்பாங்க. ஸோ உங்ககிட்ட உட்காந்து டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. 2 நாள் பார்ப்பாங்க, ஓகே நீ ரெஸ்பாண்ட் பண்ணலையா, அடுத்து இப்போ எப்படி முன்னெல்லாம் கார்டு மேலே நம்பர் நம்ம சொல்லனா விட்டு அடுத்த ஆளுக்கு போயிடுவாங்க.
ஆமாம். ம்.
சிமிலியர் தான். ஸோ இது வந்து மாடர்ன் எரா ஆஃப் ஸ்கேம், அவ்வளோதான்.
ஓகே. ஸோ முன்னாடி வந்து அந்த பேங்கிங் அந்த டிஜிட்டலைஸ் ஆகும்போது அந்த ஒரு ஸ்கேம் வந்துச்சு, கார்டு மேலே நம்பர் சொல்லுங்க. ஸோ அந்த மாதிரி இது இப்போ லோன் ஆப். ஓகே.
கரெக்ட். ஏன்னா இப்போ லோன் அப்படின்றது மக்கள் கஷ்டத்துக்காக அவங்க வந்து ஏதோ ஒரு வழியில் வந்து எப்படியாச்சும் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி போகும்போது அதை வந்து அவங்க அட்வான்டேஜாக எடுத்து இவங்களை ஏமாற்றி இன்னும் ஆல்ரெடி அவங்க கஷ்டத்தில் இருப்பாங்க, இவங்களை இன்னும் ஏமாற்றி பண்ணும்போது ரொம்ப இதுவாக ஒரு சில டைமில் வாண்டடாக அவங்களே அமௌண்ட் அமுச்சிடுவாங்க. அமுச்சிட்டு வந்து உங்களை கேட்பாங்க, நீங்கள் வந்து பே பண்ணணும், பே பண்ணலன்னா இந்த மாதிரி உங்கள் ஃபோட்டோ வச்சு இது பண்ணுவோம் அப்படின்னு.
அதான் சார், அதுவும் அமௌண்ட் அனுப்புறதும் இப்போ நம்ம 10,000க்கு அப்ளை பண்ணுறோம்னா அவங்க அனுப்புறதே 6,000 தான் இருக்கும். கேட்டால் அந்த 4,000ங்கிறது நாங்கள் சர்வீஸ் சார்ஜ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம்
மோஸ்ட்டாக இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸில் தான் இது. ஏன்னா ஆண்ட்ராய்டு யூசர்ஸ், ஏன்னா ஆண்ட்ராய்டு ஆப்பிள் யார் வேணால் பில்ட் பண்ணி பண்ணலான்னும் போது it's easily available.
ஓப்பன் டெவலப்மெண்ட் புரியுது சார். கரெக்டாக.
And நிறையா யூசர்ஸ் வந்து ஸ்மார்ட் ஃபோன், ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கிறதால ஈஸியாக வந்து அவங்க வந்து இதுக்கு விக்டமாக மாறுறாங்க. அதுதான் இதோட இது.
ஓகே சார், இப்போ இன்னொரு கேள்வி சார் இதுலேயே. இப்போ சப்போஸ் நான் வந்து அந்த ஆப்பை தெரியாமல் டவுன்லோட் பண்ணிட்டேன், இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்டாங்க, நான் ஒரு டைம் கட்டிட்டேன், ஐ மீன் வாங்கிட்டு நான் திருப்பி கட்டிட்டேன், அதுக்கப்புறம் நான் ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அன்இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் என் டேட்டாஸ் அவங்ககிட்ட இருக்குமா?
இருக்கும். தி மொமெண்ட் உங்களுடைய ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அப்போது உங்கள் ஃபோனில் என்ன டேட்டாலாம் இருந்ததோ அந்த டேட்டா எல்லாமே இருக்கும்.
ஓகே, ஒன் டைம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாலே.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணாமல் அப்படியே வச்சு, ஒரு சில ஆப்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டாக என்ன பண்ணும், ஹைட் ஆயிரும் பேக்ரவுண்டில், உங்களுக்கு தெரியாது, இருக்கிறதே தெரியாது, அந்த ஆப் உங்களுக்கு ரன் ஆகிறதே தெரியாது.
ஓகே. ம்.
அந்த மாதிரி அட்வான்ஸ்ட் ஆப்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆப்லாம் இருக்கும்போது உங்கள் ஃபோன் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனால் anything that you do, WhatsApp மெசேஜாக இருக்கட்டும், என்ன பண்ணாலும் அவங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் டேட்டா வந்து ஷேர் ஆகிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரியலைசேஷன் இருக்குது, இது வந்து ஏதோ தப்பாக தெரியுது அப்படின்னா உடனே உங்கள் ஃபோனை ஃபேக்ட்ரி ரீசெட், கம்ப்ளீட் ரீசெட் பண்ணுங்கள். ரீசெட் பண்ணாலே மோஸ்ட் 90% மால்வேர் வந்து போயிடும்.
ஓகே.
ரொம்ப அட்வான்ஸ் மால்வேர் தான் அதெல்லாம் வந்து டார்கெட்டட் ஹேக்கு, ரொம்ப அட்வான்ஸு.
ஓகே
ஸோ இவங்களுக்கெல்லாம் ஸ்கேமர்ஸ்லாம், ஸ்கேமர்ஸ் வேறு, ஹேக்கர்ஸ் வேறு. ஸோ இவங்க அவ்வளோலாம் இது பண்ண மாட்டாங்க.
சார், இப்போ பர்சனல் லோன் ஆப் பற்றி பேசியாச்சு. இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ண ஏதாச்சும் ஒரு கேசஸ் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்ற ஏதாச்சும் ஒரு கேசஸ் இருக்குது?
யா, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கே நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஓகே, ஸோ என்னென்னா, ஸோ நான் பேசிக்காக வில்லேஜில் இருந்து வந்தது தான். ஸோ வில்லேஜில் நம்ம பசங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். சும்மா இப்போ எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு வேணும்னே போயிட்டு இது பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி எடுத்து அவனுடைய ஃபோட்டோ வச்சு பிளாக்மெயில் பண்ணி அவன் 2 நாளாக ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்டாகவே இருந்தான்.
ஓ.
என்ன யார்கிட்டையும் பேசாமல் ரொம்ப ஒரு மாதிரி தனியாகவே இருந்துட்டு ரொம்ப பயம். அவன் பார்த்தாலே தெரிஞ்சுச்சு அவன் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக என்ன ஏதோ ஒரு மாதிரி இருந்தான். என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி என் ஃபோட்டோ வச்சு மார்க் பண்ணி ஒரு மாதிரி இது பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எல்லாருக்கும் அனுப்பிடுவேன்னு மிரட்டுறாங்க அப்படின்னு. இதுக்கு போய் ஏன்டா இவ்வளோ பயப்படுற? அவனால் வெளியே சொல்ல முடியல. ஏன்னா அந்த ஃபோட்டோ இவன் பார்த்துருக்கான், அவனுக்கே அதை வந்து டைஜஸ்ட் பண்ண முடியல அந்த ஃபோட்டோ.
ம். ஓகே.
ஸோ அது கூகுளில் இருக்கிற மாதிரி இவங்களே எடிட் பண்ணி மார்க் பண்ணி வந்து போட்டிருக்காங்க. அது ரொம்ப அவன் பர்சனலாக ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆகிட்டு ஒரு மாதிரி இருந்தான். அதுக்கப்புறம் எடுத்து காசுலாம் கொடுக்க. இவனும் வந்து அவங்க அந்த ஸ்கேமர் கிட்ட பேசி தான் இருக்கான், என்கிட்ட காசு இல்லை கொடுத்துரு, எதுவும் ரெஸ்பாண்ட் பண்ணாத, காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரெஸ்பாண்ட் பண்ண, காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதோட அவன் வாட்ஸ்அப்பை ஒரு நாள் உள்ளேயே அந்த மெசேஜ் எதுவும் பார்க்காம ரெஸ்பாண்ட் பண்ணாமல் நம்பரை பிளாக் பண்ணி விட்டோம். அதோட ரெஸ்பான்ஸே இல்லை. அதிலேருந்து அவன் வெளியே வந்தான். பட் அந்த 2 நாள் அவன் வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக, அவன் என்ன வேணால் டிசிஷன் எடுத்துருக்கலாம். ரொம்ப சென்சிட்டிவாக இருந்திருந்தா அவனுடைய லைஃப் எப்படி வேணால் அவன் டிசிஷன் எடுத்துருக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு அவன் டிஸ்டர்ப்டாக இருந்தான். ஸோ அது அவனை பர்சனலாக ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி அவன் அதிலேருந்து வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸு என்ன பண்ணுவாங்க, ஜாலியாக சும்மா ஜாலிக்காக காசை வாங்கிட்டு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுறா. ஸோ அந்த மாதிரி கேசஸும் இருக்குது. அந்த மாதிரி காசு வாங்கியிருக்கேன், என்கிட்டே சொல்லுவாங்க, நான் அந்த மாதிரி காசு வாங்கியிருக்கேன் இந்த லோன்ல இருந்து, இது பாரு, இது வந்து உண்மையாகவே ஆர்பிஐ கீழே வருதா, இல்லை ஆர்பிஐ கீழே, அப்போ ஓகே விடுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சும்மா இப்படியும் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே, இப்படி இருக்கு. இன்கேஸ் இன்னொரு விஷயம் சார், இப்போ தான் புதுசாக ஃபோன் வாங்கியிருக்கேன், அதில் ஃபோட்டோஸ் கான்டாக்ட் எதுவுமே கிடையாது. எனக்கு அந்த வெறும் லோன் ஆப் மட்டும் இருக்குன்னா அவனால எந்த டேட்டா எடுக்க முடியாது.
எந்த டேட்டாவும் எடுக்க முடியாது. அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க நிறைய பேர்.
ஓகே ஓகே,
ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஸ்கேமை வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, அவனையே ஸ்கேம் பண்ணுறதுக்காக எந்த டேட்டாவும் இல்லாமல் வெறும் ஒரு ஃபோட்டோ தானே, அவனால் என்ன பண்ண முடியும், பண்ணிக்கிட்டோம் அப்படியே மார்க் பண்ணி.
ஸ்கேம். ஆ
இப்போ நம்ம ஊரில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் ஒரு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுறா அப்படின்ற ஒரு அசம்ஷனில் வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ அப்போ அவன் மார்க் பண்ணால் மட்டும் பரவாயில்ல அனுப்பு அப்படின்னு இவன் தைரியமாக சொல்லுவாங்க.
அதான்.
இப்போ 10,000 ரூபாய் லோன் வாங்குறாங்க, முதல்ல 1000 ரூபாய் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், 1000 ருபீஸ் ஏதோ கொடுப்பாங்க. கொடுத்து நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா கேட்டிங்கன்னா தருவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க நிறைய எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வாங்கி, அவங்க எப்படி எக்ஸ்ட்ரா கம்மியாக கொடுத்து கேட்பாங்களோ அந்த மாதிரி இவங்க போட்டு வாங்கி அதுக்கப்புறம் உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, கொடுக்க முடியாது அப்படின்னு.
Okay
அதுக்கப்புறம் த்ரெட்டன் பண்ணுவாங்க காலில், இந்த மாதிரி வந்து உங்கள் ஃபேமிலியெல்லாம் இது பண்ணுவேன், அப்படி இப்படின்னு, நீ எங்கே இருந்தாலும் வந்து உன்னை தேடி இது பண்ணுவேன் அப்படின்னு. பட் அவங்களால அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க எங்கேயோ நார்த்தில் இருப்பாங்க, இதுக்குன்னு ஒரு கால் சென்டர் வச்சு அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியும் நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து பார்த்துருக்கேன் நான். ஸோ அதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறவங்களும் இருக்காங்க, பயந்து இருக்கிறவங்களும் இருக்காங்க.
okay okay sir.
So அதை எப்படி வேணால் நம்ம இது பட் ஒன்ஸ் எல்லாருக்கும் இது ஸ்கேமுன்னு தெரியும் போது I think அவங்க ப்ராப்பராக அதை ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதில் ஸ்கேமுன்னு தெரியறப்ப நீங்கள் தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணீங்கனாலே போதும்.
அவ்வளோதான், ஒன்றும் இல்லை, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னாலே போதும். அவன் என்கிட்ட காசுல கொடுக்க முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 2 பேருக்கு உங்கள் சர்க்கிள்லேருந்து மெசேஜ் அனுப்புவாங்க.
ம்.
அனுப்ப மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. It depends, அவனுடைய மூடு எப்படி இருக்கோ, நீங்கள் எந்த அளவுக்கு அவனை டென்ஷன் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான். ஸோ நீங்கள் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அதோட விட்டுருவான்.
ஓகே.
இல்லை இது பண்ணீங்கன்னா ஒரு 2 பேருக்கு அனுப்புவான்.
ஓகே.
அப்பயும் நீங்கள் வந்து என்னால் முடியாதுன்னீங்கன்னா அதோட விட்டு அவன் will go for next.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.